அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது, காலையிலேருந்து இந்த ஏரியாவில் நின்றுக்கிட்டு இருக்கோம், ஒருத்தன் கூட சிக்க மாட்டேங்கிறான். ம்? ஒருவேளை நம்மளை பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியலையோ? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், எவனாச்சும் சிக்குவான்.
A few moments later.
ஆஹா, ஒருத்தன் ரொம்ப ஸ்டைலாக வந்துக்கிட்டு இருக்கான். வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இவங்கிட்ட தீர்த்திட வேண்டியதுதான். வாப்பா வாப்பா, வா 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 வா, நிறுத்து நிறுத்து. ஹெல்மெட்டே போடாமல் எவ்வளோ தைரியமாக வர்றான் ஆ? முதல்ல ஹெல்மெட்டில் ஆரம்பித்தா உள்ளே இல்லை வச்சிருப்பான். ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து வருவோம். அப்பாடா, வண்டியை போட்டி சாவி எடுத்தாச்சு. ஆமாம், எதுக்காக இப்போ சாவி எடுத்தீங்க? ஆ, என் வீட்டு பூட்டுக்கு சாவி இல்லை, அதனால தான் எடுத்தேன். நம்மக்கிட்டேயே நக்கல் பண்ணுறாரு, பண்ணட்டும் பண்ணட்டும். அவன் வண்டிக்கு லைசன்ஸ் இருக்கா? ஒரு நிமிஷம், என்னது இருக்கு போல இருக்கு. என்ன செல்ஃபோன் எடுக்கிறான்? இதோ. ஆஹா, இவன் ரொம்ப விவரமானவனாக இருப்பான் போல இருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு ட்ரை பண்ணுவோம். இன்சூரன்ஸு அதையும் செல்ஃபோன்லேயே வச்சிருக்கானே ஐயா. ம்? ஒருவேளை செல்ஃபோன்லேயே குடும்பம் நடத்துவானோ? செகண்ட் ஸ்டெப்பும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
A few moments later.
ஆஹா, எல்லா ஸ்டெப்புமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஐயா. ஆ, அடுத்து இருக்கிறது ஹெல்மெட்டு தான். என்னது, நாம் ஹெல்மெட் போடவே இல்லை, அதை பற்றி கேட்காம ஏதேதோ கேட்டுட்டு இருக்காரு. சரி, எல்லாத்தையுமே காட்டிட்ட, ஹெல்மெட் எங்கே? ஆ? என்ன கேட்குறீங்களே, நீங்கள் மட்டும் ஹெல்மெட் போட்டிருக்கீங்களா? ஏய்யா, நான் என்ன உன்ன மாதிரி வண்டி ஓட்டிக்கிட்டா வர்றேன்? வண்டி ஓட்டலைனாலும் வண்டியோட தானே நிற்கிறீங்க. ஆஹா, நம்மளையே கேள்வி கேட்டுட்டான். நம்ம ஹெல்மெட்டை எடுத்து காட்டிட வேண்டியது தான். இதோ பார்ப்பா, என்னோட ஹெல்மெட்டு. இப்போ உன்னோட ஹெல்மெட்டை காட்டு. என்கிட்டயும் ஹெல்மெட் இருக்கு. ஏயா, இருக்குன்னு வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்க, நேரில் காட்டியா? ஆஹா, என்னது அதையும் செல்ஃபோனில் காட்டுறான். ஏயா, என்னை பார்த்தா என்ன சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்கா? ஆ? நீங்கள் ஹெல்மெட் எங்கே அதை காட்டுன்னு சொன்னீங்க, அதான் காட்டினேன். ஹெல்மெட்டுங்கிறது உயிர் கவசம், அதை போடாமல் வந்துட்டு என்கிட்டயே நக்கல் பண்ணுறியா? ஆ? எனக்கு தலைவலி. ஏய்யா, தலைவலிக்கும் ஹெல்மெட்டு போடுறதுக்கும் என்னையா சம்பந்தம்? வலி தலையில தானே இருக்கு. ஆஹா, உன் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தா நான் நிறைய பேரை விட்டுருவேன். கோர்ட்டுக்கு போறியா இல்லை இங்கேயே கவனிச்சுட்டு போறியா? வந்ததுலேருந்து உங்களை கவனிச்சுட்டு தானே இருக்கேன். ஆஹா, யோ, அந்த கவனிப்பு இல்லையா, இது வேற கவனிப்பு. ஒரு ஐநூறுரூவாய் வெட்டிட்டு போறியா?
என்ன சார், ஹெல்மெட் விலையே முந்நூறுரூபா, நீங்கள் ஐநூறுரூபா கேட்குறீங்க? பரவாயில்ல, உங்கள் நம்பர் சொல்லுங்கள், ஜிபேயில் அனுப்புகிறேன். என்னது நம்பரா? ஆமாம் சார், என்கிட்ட கையில் பணம் இல்லை. ஆஹா, நம்பரை கொடுத்து ஒரு வேளை மாட்டிக்கிட்டா. சரி, ஐநூறுரூபா கொடுப்போம். இந்தாப்பா, நம்பரை நோட் பண்ணிக்க. அனுப்பிட்டேன் சார். சத்தம் கேட்டுச்சா? ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு. மொத நீ கிளம்பு. அப்பாடா, இன்னைக்கு ஐநூறுரூவா மொத வருமானம். மொத செல்ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆஹா, என்னது ஐநூறுரூவா நோட்டை ஃபோட்டோவாக அமுச்சிட்டு போயிருக்கான்.